ಸಿರಿಯ ತಂದಾರ ಸಿರಿಯ ತಂದಾರ ಸಿರೆಂಗಾರ ಗಳಿ ಮುರದಾರಿ ಸೀರೆಲ್ಲ ಸಿಂಗಾರ ಗಳಗಿ ಮುರದಾರಿ ಸಿರೆಲ್ಲ ಸಿಂಗಾರ ಗಳಗಿ ಮುರದಾರಿಗ ಸೀರೆಲ್ಲ ಸಿಂಗಾರ ಗಳಗಿ ಮುರದಾರಿಗ ನನ್ನ ತವರ குபா நந்தார ஊபா செல்லா கூத்தானு தோடைச்சாரி ஊபா செல்லா கூத்தானு தொடைச்சாரி ஓவா சா கூசா தோடை சாரி ஊலா கூத்தானு தோடசாரி நானவரு பளியண்ணா தந்தாரியா தந்தார ங்கார நடிச்சாரிசு எல்லா பங்கார பழிய நடிச்சாரி பாழி எல்லா பங்கார பழைய நடுசாரீகாரசாரீக நவரு மன்காம தந்தார பூக்காம தங்கார பூக்கம் எல்லா தங்கார ko kamela singara kuka machari ga kuka mela singara kuka machari ga kuka mela singara kuka machari ga nananna tandara dandiya tandara dandala tandala dandi katari ga dandala tandala கட்டாரீ தாண்ட தாண்டல தாண்டி கட்டாரீக தாண்டெல்லா தாண்டல தாண்டி கட்டாரீ நவர பலோழ தந்தார பலோள தந்தார பலரோல்ல உடிய கே உடியா தோம்பாரி பலகோளை எல்லா உடியகி உடியா தோம்பாரி பலகோலெல்லா தோன் <muchas> வேற